ஸோ Pantheism என்று சொல்லக்கூடிய நவீன காலத்து வழிகெட்ட சிந்தனையை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். Pantheism என்று என்ன அப்படின்றால் அது வந்து சர்வ மதம் என்று சொல்லுவாங்க தமிழில். இயற்கை யாவும் வந்து இறையுருவே என்று சொல்லக்கூடிய கோட்பாடு. இயற்கை எல்லாமே வந்து கடவுள் தான் அப்படின்னு சொல்லக்கூடியது. மேலும் கடவுள் அனைத்திலும் உள்ளதாய் இருக்கிறதா என்று சொல்லக்கூடிய ஒரு கோட்பாடு. கடவுள் அனைத்தும் இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய கோட்பாடு. ஸோ வந்து இந்த Pantheism என்பது வந்து அனைத்து இறை கொள்கை அல்லது அனைத்து இறை கொள்கை என்று சொல்லுவாங்க. இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சமும் கடவுளும் ஒன்றுதான் அல்லது இயற்கையே கடவுள் என்று சொல்லக்கூடிய கருத்து. இந்த நம்பிக்கையின்படி கடவுள் ஒரு தனிப்பட்ட நபராகலாம் இல்லைங்க, மாறாக இயற்கையின் எல்லா கூறுகளிலும் ஊடுருவி இயல்வனவாவும் இறையுருவே என்ற கோட்பாடை வலியுறுத்தக்கூடியது. ஸோ வந்து அனைத்து இறை கொள்கை என்றால்னா என்னன்னா, கடவுள் மற்றும் பிரபஞ்சம் ஒன்று என்று சொல்லக்கூடியது. மேலும் இயற்கையின் அனைத்து அம்சங்களும் தெய்வீகமானவை என்று நம்புவது. இந்த வழிகெட்ட சிந்தனையை சூஃபிகள் என்று சொல்லக்கூடிய வழிகெட்ட கூட்டம் ஆஹ் என்ன செஞ்சாங்க, எடுத்துக்கொண்டு அவங்க செயல்பட்டாங்க. இதை சர்வ சமயம் என்றும் சொல்லுவாங்க. வஹ்ததுல் வுஜூத் என்று சொல்லுவாங்க இந்த கான்செப்டை, Pantheism சூஃபிகள். ஆஹ் எல்லாமே வந்து இது வந்து அனைத்திறைமை என்று சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து கடவுளின் வெளிப்பாடு, ஒரே கடவுளின் வெளிப்பாடு அல்லது ஒருமைப்பாடு என்ற கருத்தை குறிக்கிறது. மேலும் இது அத்வைதம் என்று அழைக்கப்படும் கொள்கையாகவும் இருக்கு. இயற்கையில் தெய்வீகத்தை காண்பது என்று சொல்லக்கூடிய ஒரு கொள்கை. அதாவது இயற்கையில் தெய்வீகத்தை காண்ப காணக்கூடிய ஒரு கொள்கை இது. ஒரே உண்மைதான் இருக்கு, இரண்டு இல்லை, இரண்டு உண்மை என்பது இல்லை என்று சொல்லக்கூடியது. இயற்கையில் உள்ள அனைத்துமே கடவுளின் உருவம் என்று சொல்லக்கூடிய ஒரு பொருள். இதற்கு வந்து நம்ம பார்க்கலாம், ரஹ்மான் அல்ல அர்ஷிஸ்தவா என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் அர்ஷின் மீது உயர்ந்து விட்டான் என்று. அல்லாஹ் எங்கும் இருக்கிறான், எல்லாவற்றிலும் இருக்கிறான் என்பது இந்த தவறான அத்வைத கொள்கை. மாறாக அர்ஷில் இருக்கிறான் என்பதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடியதாக இருக்கு. இது பாந்தீசத்துக்கு ஒரு மறுப்பாக இருக்கு. மேலும் அல்லாஹ் தான் பிரபஞ்சத்தை படைத்தான், அல்லாஹ் தான் ஹாலிகு குல்லி ஷையின். ஸோ வந்து அல்லாஹ் எல்லாவற்றையும் படைச்சவனா இருக்கிறான். முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் அறுபத்தி ரெண்டாவது வசனம். ஸோ Pantheism என்ன சொல்லுது? எல்லாமே அல்லாஹ் தான் என்று சொல்லுது இல்லைங்களா? ஆனால் குர்ஆன் எல்லாம் சொல்லுது, எல்லாத்தையும் படைத்தது அல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்லுது. மேலும் எல்லா படைப்புகளும் அல்லாவால் தான் வாழ்கிறது இல்லையா? அல்லாஹ் தான் அதை நிர்வகிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹு சமத், அனைத்தும் அல்லாஹ் அனைத்திலிருந்தும் தன்னிறைவு கொண்டவன் இல்லைங்களா? ஸோ Pantheism என்ன சொல்லுதுன்னா, கடவுள் வந்து படைப்புக்குள்ள கலந்து விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இஸ்லாம் என்ன சொல்லுது? அல்லாவுக்கு எதுவுமே தேவையில்லை, அவன் தன்னிறைவு பெற்றவன், படைப்புகளுக்கு தான் அல்லாவுடைய தேவை இருக்கு என்று சொல்லுது. ஸோ அல்லாஹ் வந்து எல்லாத்தையும் கேட்கக்கூடியவனா இருக்கிறான், எல்லாத்தையும் பார்க்கக்கூடியவனா இருக்கிறான் என்று அல் குர்ஆன் சொல்லக்கூடியதாக இருக்கு. எல்லாம் கடவுள் என்றால் நாற்காலியும் கடவுள், நாற்காலியும் கேட்க வேண்டும், கல்லும் பார்க்க வேண்டும் இல்லைங்களா? இது ஒரு பைத்தியக்காரத்தனமான முரண்பாடு இல்லைங்களா?
படைப்பினங்களால் இதையெல்லாம் செய்ய முடியாது. மேலும் அல்லாஹு எஃப் அலு மா யஷா, அல்லாஹ் வந்து அவன் விரும்புவதை செய்கிறான் இல்லையா? படைப்பு இப்படி செய்ய முடியாது. பாந்திசம் இந்த வேறுபாட்டை அழிக்கக்கூடியதாக இருக்கு. மேலும் ஹதீஸ் ரீதியாக பார்த்தீங்கன்னா அல்லாஹ் அர்ஷின் மீது உயர்ந்திருக்கிறான் என்று வரக்கூடிய ஹதீஸ் ஆகட்டும், மேலும் பிரயாண துவா கூட நீங்க பார்க்கலாம் இல்லைங்களா? அல்லாஹ் தான் வானங்களுக்கும் பூமிக்கும் இறைவனாக இருக்கிறான். மேலும் பாந்திசம் இது ரெண்டுத்தையும் கலக்குது இல்லையா? இறைவனதையும் வானம் பூமி படைப்புகள் எல்லாத்தையும் கலக்கக்கூடியதாக இருக்கு. ஸோ இன்றைய உலகத்துல இது எந்த இந்த பாந்திசம் என்பது நவீன வடிவத்துல வந்திருக்கு. நியூ ஏஜ் ஸ்பிரிச்சுவாலிட்டி என்று சொல்லுவாங்க. ஆஹ் பிரபஞ்சம் வந்து உன்னுடைய வேண்டுதலை கேட்கும், கடவுள் உன் உன்னை உனக்கு உள்ளே தான் வந்து என்ன செய்யறாரு, இருக்க ஒரு ஆற்றலாக இருக்கிறார் என்று. இஸ்லாம் இதையெல்லாம் மறுக்கக்கூடியதாக இருக்கு. ஒரு பக்கம் யோகா பிலாசபியாவும் இது இருக்கு. எல்லாம் தெய்வீக ஆற்றல் தான், உனக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுளை கண்டுபிடி, இதெல்லாம் யோகா சொல்லக்கூடிய பிலாசபி. ஆனா இஸ்லாம் என்ன சொல்லுது? அல்லாஹ் மட்டும்தான் இறைவனாக இருக்கிறான், மனிதன் வந்து அவனுடைய அடியானாக இருக்கிறான் என்று. இன்னொரு பக்கம் எக்கோ ஸ்பிரிச்சுவாலிட்டி அந்த வடிவத்துல இருக்கு. இயற்கை தெய்வம் என்றது, மரம் மேலும் விலங்கு கடவுளுடைய வெளிப்பாடு என்று சொல்லுது இதெல்லாம். இஸ்லாம் என்ன சொல்லுது? அவைகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய அடையாளங்கள், படைப்புகள், அல்லாஹ் அல்ல என்று சொல்கிறது. ஒரு பக்கம் சயின்ஸ் பேஸ்டு பாந்திசம், எனர்ஜி தான் கடவுள் என்று சொல்லக்கூடிய ஒரு வழிகேட்ட தத்துவம். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுது? எனர்ஜியை படைத்ததே அல்லாஹ் தான், பிரபஞ்சத்திற்கே ஒரு தொடக்கம் உள்ளது என்று சொல்கிறது. ஒரு பக்கம் pop culture pantheism, Avatar, Star Wars, Marvel comic கான்செப்ட்ஸ்லாம் நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? இது எல்லாமே எந்த கான்செப்டை ப்ரொமோட் பண்ணுதுன்னா, எல்லாமே ஒரு எனர்ஜி தான், எல்லாமே கடவுள் தான் என்று சொல்லக்கூடிய ஒரு இது. மாறாக அல் குர்ஆன் என்ன சொல்றது? அல்லாஹ் தான் படைப்பாளன், மேலும் அல்லாஹ் தன்னுடைய படைப்புகளோடு கலந்து விடவில்லை, அவன் தனித்து இருக்கிறான் தன் படைப்புகளை விட்டும் என்று. எல்லாமே இறைவன் என்று சொல்ல வந்துட்டால் அப்ப தீமை கூட இறைவன் என்று ஆகிவிடும், நவுதுபில்லா இல்லைங்களா? இது குஃப்ரான சிந்தனை. மனிதர்கள் கடவுளாக இருந்தாங்கன்னா அப்போ மனிதன் இறக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ கடவுளும் இறப்பாரா? கடவுளும் உண்பாரா? கடவுள் மறக்கக்கூடியவராக இருப்பாரா? கடவுள் பாவம் செய்யக்கூடியவராக இருப்பாரா? தூங்கக்கூடியவராக இருப்பாரா? நிச்சயமாக இல்லை இல்லைங்களா? இதெல்லாம் வந்து ஒரு மறுப்பாக இருக்குது. கடவுள் பிரபஞ்சம்தான் கடவுள் என்றால் அப்போ கடவுள் வந்து நேரத்தின் மீதும் இடத்தின் மீதும் தேவையுடையவராக இருப்பாரா? நிச்சயமாக இல்லை. அல்லாஹ் இது அனைத்தையும் விட்டு தன்னிறைவு பெற்றவனாக இருக்கான். மேலும் படைப்பு தான் இறைவன் என்று சொன்னா அப்போ வந்து இதுவே கிடையாது, இபாதத் என்பதே கிடையாது, எந்த ஒரு தீர்ப்பு நாள் எதுவுமே தீர்ப்பு என்பதும் கிடையாது. இது எல்லாம் ஒரு இம்பாசிபிளான தத்துவம். குறிப்பாக இந்த பாந்திசத்தை எதிர்க்கக்கூடிய சூரா எதுன்னு பார்த்தீங்கன்னா சூரத்துல் இஹ்லாஸ், நூத்தி பன்னெண்டாவது சூரா. அல்லாஹ் தான் ஒருவன், அல்லாஹ் தனித்தவன், அல்லாஹ் தேவைகள் அற்றவன், அல்லாஹ் யாரையும் யாருக்கும் பிறக்கவும் இல்லை, யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை, அல்லாஹ் எதற்கும் இணையானவன் அல்ல என்று சொல்லக்கூடியது.
ஆனால் இந்த பேந்திசம் என்ன சொல்லுது? எல்லாத்தையும் வந்து கடவுளாக கம்பேர் பண்ணக்கூடியதாக இருக்கு. அல்லாஹ்வுக்கு நிகராக எதுவும் இல்லை. மேலும் சூரத்து ஷோராவுடைய பதினோராவது ஆயத், சூரத் ஆஹாவுடைய ஐந்தாவது ஆயத், சூரத்துல் பக்ராவுடைய இரநூத்தி ஐம்பத்தி ஐம்ப ஐந்தாவது ஆயத், சூரத்துல் அனாமுடைய நூற்றி ரெண்டாவது ஆயத், இது எல்லாமே இந்த பேந்திசத்துக்கான முழு மறுப்பாக இருக்கிறது. ஸோ இந்த சூஃபிகள் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, போதிக்கக்கூடிய அத்வைதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, துறவு நெறியில வாழக்கூடிய ஞானிகளுடைய வாயிலாகத்தான் மறைஞான தத்துவமாக இறை இணைவு, அதாவது மிஸ்டிசிசம் என்று சொல்லுவாங்க, அது ரகசியத்தை பெற முடியும் என்று சொன்னாங்க. இந்த இறை இணைவு வந்து ரகசியம் என்பது இவர்களுக்கு முன்பு யாருமே அறியாத பெரிய விஷயம் என்று கிரேக்கர்கள் கூறிய இயல்பனை யாவும் இறையுருவே என்று சொல்லக்கூடிய பேந்திசம் கொள்கை தான் இவங்க ஃபாலோ பண்றாங்க. ஸோ வந்து வேதாந்தத்துடைய உட்பொருளாக இருக்கக்கூடிய அத்வைதம் என்பதும் அதுவே இதையெல்லாம் மற்றாரிடமிருந்து தத்தெடுத்து கொண்ட சூஃபிகள் மற்றவங்க கிட்டேருந்து கடை வாங்க ஆரம்பிச்சாங்க. மாற்றவர்களை பார்த்து உங்களிடம் வெறும் அத்வைதம் மட்டும்தானே இருக்கிறது என்று, எங்களிடம் அத்வைதத்துடன் ஏகத்துவமும் இருக்கிறதே என்று மார்த்தட்டினாங்க இந்த சூஃபிங்க. அது எப்படி அத்வைதமும் ஏகத்துவமும் எனும் சேர்ந்திருக்க முடியும் என்று அவங்க கேட்டபோது, இரண்டுமே வெவ்வேறான ஒன்றுக்கொன்று முரண்பட்ட எதிரெதிர் சமய கோட்பாடாச்சே என்று கேள்வி கேட்டாங்க இஸ்லாத்தை புரியாதவர்கள். அப்போது பாமரராகிய உங்களுக்கு அப்படிதான் தெரியும் என்று சொல்லி சமாளிச்சாங்க இந்த சூஃபிங்க. ஸோ சூஃபிசத்துடைய வழிகெட்ட படிகள் இருக்கு. முதல் படிக்கட்டில் படிக்கட்டு என்னது? ஒருவன் தன்னை அறிய வேண்டும். பிறகு தன்னை அறிந்தவன் தன் ரப்பை அறிந்தவனாக ஆவான் என்று சொல்லுவாங்க. இந்த தன்னை அறியும் முயற்சியில என்ன செய்வாங்க? மனைவி, மக்கள், குடும்பம், சமுதாயம் எல்லாவற்றையும் குறுக்க நிற்பதால உலகப்பற்றை விட்டு நீங்கி துறவரத்தை மேற்கொள்வாங்க. ஸோ அப்படி மூழ்கி என்ன செய்வாங்க? அந்த தியானத்தெல்லாம் மூழ்கி தன்னிடத்தில் தன் ரப்பை கண்டவன் யாரோ அவனுக்கு காண்பவையெல்லாம் ரப்புடைய திருக்காட்சியாக ஆகிவிடுகின்றன என்றும் சொல்லுவாங்க. எல்லா பொருளுமே அல்லாவை தவிர வேறு அல்ல என்ற கண்ணோட்டத்தில் எல்லாவற்றின் மீதும் அன்பு செலுத்தணும் என்று சொல்லக்கூடியது அந்த வழிகேட்ட சூஃபிசத்துடைய ஆஹ் கொள்கையாக இருக்குது. இப்படிதான் வந்து அறிவு, துறவு, அன்பு என்ற மூன்றும் சூஃபிசத்துடைய முக்கிய பண்புகளாக ஆச்சு. இதுக்கு ஒரு அரபு பெயர் வர சூட்டினாங்க, வஹதத்துல் உஜூத் என்று. அதாவது உள்ளவை எல்லாம் ஒன்றே என்பதுதான் இதனுடைய பொருள். பிறகு குர்ஆன் ஹதீஸை எப்படியெல்லாம் திரித்து தங்களுடைய வழிகேட்ட தத்துவங்களுக்கு முட்டு கொடுத்தாங்க என்பது நம்ம வரலாறு படித்தா நமக்கு தெரியும். எப்பவுமே வந்து குர்ஆனை வந்து திசை திருப்புவாங்க இந்த வஹதத்துல் உஜூதுக்காரங்க. என்ன செய்வாங்க? இதனுடைய உட்பொருள் வேற இருக்குது, உங்களுக்கு தெரியாது என்று சொல்லுவாங்க. எல்லாமே அல்லாதான் என்று இவர்களுடைய கோட்பாடு படி பார்த்தால் அபு ஜஹல் முஸ்லிம்களை வெட்டிய போது அபு ஜஹல் வெட்டலை, அல்லாதான் முஸ்லிம்களை வெட்டினான் என்று கூறினாலும் கூறுவார்கள் போல. நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும் இப்படிப்பட்ட வழிகேட்ட சிந்தனையிலிருந்து. இந்த வஹதத்துல் உஜூத் எவ்வளவு பெரிய வழிகேட்டுக்கு இட்டு செல்கிறது பார்த்தீங்களா?
ஒரு பக்கம் என்ன செய்வாங்க, ஹக்கீகத் என்று சொல்லுவாங்க, மாரிஃபத் என்று சொல்லுவாங்க, தரீக்கத் என்று சொல்லுவாங்க. இவங்க இது போல என்ன சொல்றது, நிறைய வழி தவறிய சில ப படிக்கட்டுகளை வச்சிருக்கிறாங்க. நான்கு நிலைகள் வச்சிருக்கிறாங்க: ஷரியத், தரீக்கத், ஹக்கீகத், மாரிஃபத். இந்த நிலைகளின் ஊடாகத்தான் இறைவனை அறிய முடியும் என நபி அவர்களே சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி பொய்லாம் சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல எங்கேயுமே இது போல இல்லை. ஷரியத்தை தாண்டி தரிக்கத்தை கடந்து ஹக்கீகத்தில் யார் காலூன்றி விடுறாரோ அவர் இறைவனோடு ஃபனாவாக ஆகி மாரிஃபாவுடைய ஞானத்தை பெற்று விடுவாராம். இப்படி எல்லாம் சொல்றாங்க. அதாவது இறைவனோடு இரண்டரை கலந்து விடுவாராம். அதாவது ஆஹ் அல்லாஹ்வோடு கலந்து நவுதுபில்லா மாரிஃபாவுடைய நிலையை எய்தி இறைவனோடு ஃபனாவாகி ஒன்றி கலந்து விட்ட சூஃபிக்கு உலகில் உள்ள அனைத்து பொருட்களும் இறைவனாகவே காட்சி வழங்குமா. அவனும் இறைவன் தானா. எந்த அளவுக்கு வழிகட்ட கொள்கை பாருங்க. அனல் ஹக், நானே அல்லாஹ் என்றெல்லாம் சூஃபியலுடைய தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஹுசைன் இப்னு மன்சூர் அல் ஹல்லாஜ் என்ற சூஃபி இப்படி சொன்னார். காஃபிர் என தீர்ப்பளிக்கப்பட்டது அவருக்கு. மரண தண்டனையும் நிறைவேற்றப்பட்டது ஹிஜ்ரி முன்னூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈராக்ல. இதுல வந்து இந்த வஹதத்துல் உஜூதை வகுத்த இப்னி அரபி என்பவர் வந்து ரொம்ப முக்கியமானவர். ஸோ இந்த வஹதத்துல் உஜூத் எனும் இந்த நேம் வந்து இவரால் தான் சூட்டப்படுது. இப்னு அரபியை ரஹமத்துல்லாஹி அலைஹி என்றெல்லாம் சூஃபி கட்சியினரால் ஆஹா ஓஹோ என்று பாராட்டுவாங்க. ஹிஜ்ரி ஐநூத்தி அறுபதுல வந்து இப்னு அரபி என்று சொல்லக்கூடிய சூஃபி இவர் தான் என்ன செஞ்சார், தன் காலத்துக்கு முன் இருந்த சூஃபி கொள்கைகளை எல்லாம் நெறிப்படுத்தி அதை ஒரு பேர் இயக்கமாக கட்டி எழுப்பினார். எந்த அடி எந்த அளவுக்கு வழிகேட்டில் போனார் என்றால் கவிதைகள்லாம் படித்தார். அதுல இந்த குஃப்ரான விஷயங்கள்லாம் இருந்தது. எல்லா சமயங்களும் ஒரே மூல நிலையில ஒரே உண்மையை தான் சொல்லுது என்று சூஃபிகளுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையுடைய வெளிப்பாடு தான் இப்னு அரபியிடம் இருந்தது. ஸோ இது போன்ற வழிகேட்ட கொள்கைகளை விட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய உம்மத்தை பாதுகாப்பானாக.